ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். February பதிமூன்று நாளைய தினம் மாசி மாதத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையோட வந்திருக்கக்கூடிய அற்புதமான தினத்தில் மூன்று கொண்டைக்கடலை மூன்று சில்லறை நாணயம் வைத்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே இதை மறக்காமல் செஞ்சிடுங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட, பொருளாதார சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அது என்ன தாந்திரிக முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாசி மாதம் முதல் நாளில் என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் மாசி மாதம் பிறக்குது. அதுவும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில பிறக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களும் தனித்தனி சிறப்பு வாய்ந்த நாட்கள். மாசி மகம், மகா சிவராத்திரி, மாசி ஏகாதசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசைன்னு சொல்லி எல்லா விசேஷ நாட்களுமே ஒரு வகையில் சிறப்புக்குரிய நாட்கள் தான். குரு பகவானை வாரி வழங்கக்கூடிய கடவுள்னு சொல்லுவோம். அந்த குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில இந்த மாசி மாதம் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த மாசி மாதத்தில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், நாளைய தினம் உங்கள் வீட்டில் உங்களோட குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் அதே நேரம் குரு பகவானுக்கு உகந்த என்ன வகையான ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த மாசி மாதம் வந்துட்டாலே இந்த மாதம் முழுக்க உடனே அடுத்தடுத்து பல விசேஷங்கள், விரத நாட்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த விரத நாட்களை முறையாக கடைபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கே குழப்பம் ஏற்படும். அதோட ஆரம்ப புள்ளியாக இந்த மாசி மாதத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்களோ அதை பொறுத்து இந்த மாதம் முழுக்க வரக்கூடிய எல்லா விரத நாட்களும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக அமையும். ரொம்ப எளிமையான வழிபாட்டை உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி தினமும் நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் பூஜை செய்யலாம். இந்த மாசி மாதத்தில் தினமும் பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தினமும் முடியலனா கூட வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை அறையில் சிறப்பான வழிபாடுகள் செய்கிறது கட்டாயம். மாசி மாதத்தோட முதல் நாள் நீங்கள் ஸ்பெஷலாக எந்த விஷயமும் செய்ய வேணாம். அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முடிஞ்சால் பூஜை அறையை சுத்தம் பண்ணி ஒரே ஒரு டம்ளர் பாலை பூஜை அறை நைவேத்தியமாக வச்சு படைச்சிட்டு உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் சொல்லி எல்லா கடவுளையும் மனசார வேண்டிக்கோங்க. ஒரு மாதத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காலையில் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா என்ன விஷயத்தில் கண் விழிக்கிறோமோ அதை பொறுத்து அந்த நாள் சிறப்பாக அமையும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்பிக்கை இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு நாளோட ஆரம்பம் எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு வாரத்தோட முதல் நாள். அதை விட முக்கியமானது ஒரு மாதத்தோட முதல் நாள். மாதத்தோட முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய செலவாக இருக்கட்டும், நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்த்துடும். அது மட்டும் இல்லை, மாதத்தோட முதல் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அந்த வழிபாட்டு முறைகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா பிறக்கக்கூடிய மாதம் நல்ல மாதமாக பிறந்து வரக்கூடிய கெடுதல்கள் எல்லாமே தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் பக்கத்தில் கூட வராமல் அது ஓடி போயிடும். அப்படியே வந்தாலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சாங்கன்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு அது சாதாரணமான எளிமையான விஷயமா மாறிடும். அப்படிப்பட்ட மாதத்தோட முதல் நாள், அதுவும் மாசி மாதத்தோட முதல் நாள் வியாழக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான தாந்திரிக முறை ஒன்று இருக்குது. பொதுவாக அந்த வியாழக்கிழமையில் குரு ஹோரை அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரங்களில் வரும். அது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி, இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. இந்த மாதிரி நேரங்கள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரைகள். இந்த நேரத்தில் நம்ம குரு பகவானை மனசார வேணும்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் விலகி ஓடிடும். குரு பெயர்ச்சி பலன்கள் சம்பந்தமான ஒரு கிரக தோஷம் நமக்கு ஏற்பட்டிருக்குன்னா அதோட பாதிப்புகள் படிப்படியாக குறையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாலஞ்சு நபர்களில் யாராவது ஒருவருக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நேரம் கொஞ்சம் சரியில்லை, கிரகம் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வியாழக்கிழமையில் குரு பகவானை வணங்கிட்டு வர்றதால ஓங்கி விடக்கூடிய அடி கொஞ்சம் தாங்கி விழும். அந்த வகையில் February பதிமூன்றாம் தேதி மாசி மாதத்தோட முதல் நாள் இப்போ நாம் சொல்லக்கூடிய கொண்டைக்கடலை நாணயம் வைத்து இந்த தாந்திரிக முறையை மறக்காமல் செஞ்சிடுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, இல்லைனா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி, இந்த இரண்டு ஒரு மணி நேரங்களில் ஏதாவது ஒரு ஒரு மணி நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் மூன்று எண்ணிக்கையில் கொண்டை கடலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மூன்று எண்ணிக்கையில் சில்லறை நாணயங்கள். சில்லறை நாணயங்கள் எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், பத்து ரூபாய்னு கலந்து இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எண்ணிக்கையில் மூன்று இருக்கணும். கொண்டை கடலை மூன்று இருக்கணும். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு தான் இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் செய்யணும். சாதாரணமான நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. பூஜை அறையில் விளக்கு எரிஞ்சு நீங்கள் பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பரிகார முறையை நீங்கள் செய்ய போகிறீங்க. சின்னதாக ஒரு தட்டோ இல்லை ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை கழுவி சுத்தப்படுத்தி அது மேலே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி மூன்று எண்ணிக்கையில் நாணயங்களை வைக்கணும். அந்த மூன்று நாணயங்களுக்கு மேலே மூன்று எண்ணிக்கையில் கொண்டை கடலை வைத்திருக்கீங்களே, அந்த மூன்று கொண்டை கடலையும் அந்த நாணயத்தை மேலே வச்சுட்டு முதல்ல விநாயகர் பெருமான மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக குரு பகவானையும், அடுத்ததாக உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு சொல்லி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தினமும் என்னென்ன கடவுள் பெயரை சொல்லி வணங்குவீங்களோ எல்லா கடவுளையும் மனசார வேண்டிக்கிட்டு குரு பகவான்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு உரிய வியாழக்கிழமையில பிறந்திருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. உங்களோட பார்வை எங்கள் குடும்பத்து மேலே விழணும். எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரணும். இந்த மாதம் முழுக்க எங்கள் கைக்கு பணம் வரணும். வீண் விரயம் வீண் செலவு தவிர்க்கப்படணும்னு மனசார வேண்டிக்கிட்டு குரு பகவானோட காயத்ரி மந்திரம் கூகுளில் இருக்கும். அதாவது ஓம் விருஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதுதான் குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை, உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அவ்வளவு முறை வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரையில் நீங்கள் உச்சரிக்கிறது குரு பகவானோட பார்வை உங்கள் குடும்பத்து மேலே விழுவதற்கான எல்லா விதமான வழிவகையும் ஏற்படுத்தும். சாதாரணமாக இந்த கொண்டைக்கடலை அப்படிங்கிறதே குரு பகவானுக்கு உகந்தது தான். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலை மாலை செய்து அதை அணிவிச்சோன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ அதை குரு பகவான் நமக்கு வாரி கொடுத்துடுவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கொண்டைக்கடலை இருக்குல்ல, இதை மூன்று எண்ணிக்கையில் அந்த நாணயங்கள் மேலே வைக்கும்போது குரு பகவானோட அருள், குரு பகவானோட ஆதிக்கம் அந்த கொண்டைக்கடலை மேலே வந்து அமர்ந்து நீங்கள் குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி என்ன வரன்னு கேட்குறீங்களோ அதை வாரி வழங்கிடுவார். கொண்டைக்கடலை குரு பகவானுக்காக சரி, சில்லறை நாணயம் எதுக்காக வைத்திருக்கோம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது, குபேரருக்கும் உகந்த நாள். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். குபேரர் அப்படிங்கிறவர் யார்? பணம், காசு, பொருள், தங்கம், நகை இது எல்லாத்துக்கும் அதிபதி. காசை வாரி வழங்கக்கூடியவர், லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அப்பேற்பட்ட குபேரருக்கு உகந்த அந்த சில்லறை நாணயம் இருக்குல்ல, அதை நீங்கள் வைக்கும்போது உங்கள் குடும்பத்துக்குள்ள குபேர கடாட்சம், லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இப்படி எல்லா விதமான தெய்வங்களோட அருளையும் ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய ஒரு தாந்திரிக முறை தான் இந்த ஒரு கொண்டைக்கடலை சில்லறை நாணயம் தாந்திரிகம். வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வேலையெல்லாம் பார்க்கலாம். இரவு ஒரு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே கூட நீங்கள் இரவு நேரத்தை செய்யலாம். உங்கள் வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கொண்டைக்கடலை மட்டும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த சில்லறை நாணயங்களை உங்கள் பீரோ, லாக்கர், கல்லா பெட்டின்னு இல்லை உங்கள் மணி பர்ஸில் செலவு பண்ணாத மாதிரி ஏதாவது ஒரு அடையாளம் போட்டு வச்சுக்கோங்க. மூன்று கொண்டைக்கடலை இருக்குல்ல, அது ஏதாவது செடி கொடிகளில் போட்டாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு மொட்டை மாடிகளில் நீங்கள் தூக்கி போட்டுட்டிங்கன்னா அங்கே வரக்கூடிய காக்கை குருவிகள் அதை சாப்பிட்ரும். கால் படாத இடத்துல மட்டும் அந்த கொண்டை கடலையை போட்டுருங்க, அது ரொம்ப முக்கியம். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். மாசி மாதத்தோட முதல் நாள் வியாழக்கிழமை இதை பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மாதம் முழுக்க குரு பகவானோட பார்வை உங்கள் மேலே விழுந்து எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.